ஸ்ரீரங்க புரவிஹார ஜய கோதண்ட ராமாவதார ரகுவீர ஸ்ரீரங்க.
ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. சைத்ரே ரேவதி சஞ்சாதம் சௌமியஜாமாதரம் பிரபும் வந்தே வாதிசல்ய நிலையம் கல்யாண குணசாகரம். லக்ஷ்மி கல்பலதோத்துங்க ஸ்தனஸ்தபகஞ்சலகா ஸ்ரீரங்கராஜ பிருங்கோ மே ரமதாம் மானசாம்புஜே. சைத்ரே ரேவதி, சித்திரை மாதத்திலே ரேவதி நட்சத்திரத்திலே சௌமிய ஜாமாத்தரம் பிரபும், சௌமிய ஜாமாத்தரம்னு சொல்லக்கூடிய அழகிய மணவாள மாமுனிகளை ஆச்சாரியராக கொண்டவனான ரங்கராஜ பிருங்கோ, ரங்கராஜனான கல்யாண குணசாகரனான எம்பெருமானுடைய திருநக்ஷத்திரமாகும். ஸ்ரீரங்க மகாத்மியத்திலே ஒரு ஸ்லோகம். ஸ்ரீரங்கமதுலம் க்ஷேத்திரம் ஸ்ரீயாஜுஷ்டம் சுபாஸ்பதம் யத்கத்வா ந நரோ யாதி நரகம் சாப்பியதோகதிம். செல்வம் நிறைந்தது, மங்களங்களுக்கெல்லாம் இருப்பிடமான ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் அதுலம் க்ஷேத்திரம், செல்வம் நிறைந்ததான மங்களமான ஸ்ரீரங்கத்தை அடைந்த மனிதன் ந நரோயாதி நரகம் சாப்பிய தோகதிம், நரகத்தையும் தாழ்ந்த கதிகளையும் அவன் அடைவதே இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. 10 ஆழ்வார்கள் மற்றும் ஆண்டாளும் 247 பாசுரங்கள் கொண்டு திருவரங்கனை மங்களாசாசனம் செய்துள்ளார்கள்.
இன்றைக்கு நாம் அனுபவிக்கப் போவது திருவரங்கச் செல்வனார் விஷயமாக சுவாமி வேதாச்சாரிய பட்டர் அருளி செய்த க்ஷமா ஷோடசி என்கிற கிரந்தத்திலிருந்து முக்கியமான விஷயங்களை கூடியிருந்து அனுபவிக்கப் போகின்றோம். ஸ்ரீ ரங்கநாச்சியாரினுடைய நாயகன் திருவரங்கச் செல்வன், செங்கோல் உடையவன், நீள்மதில் அரங்கன், நமக்கு ஆவாரை நாமே தேடிக்கொள்வோம் சித்தாந்தம் கொண்டவன். என் அடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்கு செய்தார் என்று ஸ்ரீ ரங்கநாச்சியாரின் வார்த்தைகளையும் அடியார்களுக்காக தள்ளும் ஸ்வபாவம் கொண்டவன். சான்றோர்களையெல்லாம் தகுந்த நேரம் பார்த்து தன்னிடத்திலே இழுத்து கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் கொண்டவன். ஒரு மகளை செங்கண்மால் தான் கொண்டு போனான்னு பெரியாழ்வாரை புலம்ப வைத்தவன். கைப்பொருட்கள் முன்னமே கை கொண்டான் என்று ஆண்டாளை தவிக்க விட்டவன். இப்படி அழகிய மணவாளன்னு சொல்லக்கூடிய பெரிய பெருமாளினுடைய மேன்மையை அடுக்கிக் கொண்டே போகலாம். சரி, இவற்றிலே சொல்லப்படாத குணங்கள் ஏதேனும் உண்டான்னு பார்த்தா நம்பெருமாளினுடைய பொறுமை என்பது மட்டுமே ஆகும். க்ஷமைன்னு சொல்லக்கூடிய அந்த குணத்தை போற்றியபடி அமைந்திருக்கக்கூடிய இந்த சோஸ்திரம்தான் க்ஷமா ஷோடசி. சுவாமி கூரத்தாழ்வானின் திருக்குமாரரான வேதவியாச பட்டர், அவருடைய திருக்குமாரராகிய சுவாமி வேதாச்சாரிய பட்டர் அருளியது இந்த ஸ்தோத்திரமாகும். இதுல 16 ஸ்லோகங்கள் உள்ளது. திருவேங்கடமுடையானினுடைய தயை குணத்தை போற்றி சுவாமி தேசிகர் தயாசதகம்னு அருளி செய்தார். அதில் 108 ஸ்லோகங்கள் உள்ளது. ஆனால் நம்முடைய க்ஷமையை பற்றி உரைக்க சொல்ல அத்தனை ஸ்லோகங்கள் எல்லாம் அவசியமில்லை என்று அரங்கன் முடிவு கொண்டு 16 ஸ்லோகங்களிலேயே பரிபூர்ணமாக ஒருவன் உணரலாம் என்று காட்டிக் கொடுக்கும்படிக்கு இந்த ஸ்லோகங்கள் அமைந்திருக்கிறது. ஸ்ரீரங்கேஷ யயா கரோஷி ஜகதாம் சிருஷ்டி பிரதிஷ்டாக்ஷயான் அத்ராமுத்திரச்ச போகம க்ஷயசுகம் மோக்ஷஞ்ச தத்தத்ருஷாம்னு தொடங்கக்கூடிய முதல் ஸ்லோகம். சாந்திஸ்தே கருணா சகி, கருணா சகின்னு இந்த ஸ்லோகத்திலே எம்பெருமானை குறிக்கிறார். இந்த ஸ்லோகத்தின் மூலம் ரங்கநாதனினுடைய க்ஷமைங்கிற குணத்தை போற்றுகின்றார். முதலில் ரங்கநாதனை பணியாமல் அவனிடத்திலே அடிமையாக உள்ள ஒரு குணத்தை போற்றுவது சரியா அப்படின்னு பார்த்தால், சுவாமி பராசர பட்டர் தன்னுடைய ஸ்ரீ ரங்கராஜ ஸ்தவத்திலே பகவதகா துவராயை நமஹா அப்படின்னு கஜேந்திரனுடைய கூக்குரலை கேட்டவுடன் கருடன் மீது கூட ஏறாமல் அறக்க பறக்க ஓடி வந்த ஸ்ரீ ரங்கநாதனின் பதற்றத்திற்கு நமஸ்காரம் என்று ரங்கநாதனின் வேதத்தை தானே வணங்கினார். அப்படி அவர் வழிவந்த இவரும் ரங்கநாதனினுடைய க்ஷமை என்ற குணத்தை போற்றுகின்றார். சரி, பல குணங்கள் உள்ளபோது ஏன் இதனை மட்டுமே எடுக்க வேண்டும்? நாம் செய்யக்கூடிய பலவிதமான பாவங்களை கண்ட அழகிய மணவாளன் ஒருவனால் இத்தனை பாவங்கள் கூட செய்ய இயலுமா என்று பார்த்து வியந்து போகிறான். நமக்கு சொந்தமான இவன் இப்படி வீணாகிறானேன்னு உள்ளம் கலங்கி நிற்கிறான். அப்போது அந்த கலக்கத்தின் விளைவாக அவற்றையெல்லாம் மன்னிக்காமல் தண்டிக்கவும் முடியும். ஆனால் பொறுமையே வடிவான அவன் தண்டிப்பானா என்றால், கீதையிலே சொன்னபடி தானகம், என்னை துவேஷிப்பவர்கள், கொடிய மனம் கொண்டவர்கள், கீழ்த்தன்மை கொண்டவர்கள் போன்றவர்களையெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நாம் சம்சாரத்திலே அசுரர்களின் பிறப்பிலே தள்ளுகின்றேன் என்றுதானே சொன்னான். அப்படி பொறுமையே வடிவான இவனுக்கு இப்படி தண்டிக்கும் நிலை எப்படி பொருந்தும் என்று கேட்டால் அவனுடைய சுதந்திரமே காரணமாகும். ஆக அவனுடைய சுவாதந்திரியம் வெளிப்படாமல் தடுக்கக்கூடியது எதுன்னு கேட்டா அதுதான் க்ஷமைங்கிற குணம். ஆக இந்த முதல் ஸ்லோகத்துல நம்பெருமாளினுடைய க்ஷமை குணம் எப்போதும் ஓங்கி நிற்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார். ஆக கருணாசகின்னு சொல்றது அரங்கனினுடைய தயை என்னும் குணம் அவனது க்ஷமை என்பவளுக்கு தோழி என்று சொல்றார். பொதுவாக தயை குணத்தை பெரிய பிராட்டியான ரங்கநாச்சியாருக்கு சொல்றது தானே வழக்கம். தயாசதகத்திலும் அதை நாம் பார்க்கலாம். அப்ப இந்த தயை என்பவளை தோழி அப்படின்னு சொன்னால் க்ஷமை குணத்திற்கு தோழியாக ரங்கநாச்சியார் இருக்கிறாள் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. பொதுவா இந்த நாயகி ஒருவளுக்கு இன்னவள் தோழி அப்படின்னு சொல்றது தானே வழக்கம். ஆனால் ரங்கநாதனின் நாயகியான ரங்கநாச்சியாருக்கு தோழின்னு சொல்லாமல் அவனுடைய பொறுமைங்கிற குணத்துக்கு அவனுடைய தயையாகிய ரங்கநாச்சியாரை தோழி அப்படின்னு எடுத்து காண்பிக்கிறார். இது சரி. எப்படின்னு கேட்டா, பொறுமை என்பது பூமிக்கு இலக்கணம். பூமி என்னும் பூமாதேவியின் அம்சம் ஆண்டாளே ஆவாள். திருவரங்கத்தில் ஆண்டாளை அரங்கன் திருக்கரம் பற்றியதால் அவளை இங்கு நாயகியாகவும் அவளது தோழியாக ரங்கநாச்சியாரை உரைத்து சொல்லக்கூடிய பொருத்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆக முதல் பாசுரத்தில் இங்கு ஆண்டாளை தஞ்சமடைகின்றார் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ஸ்ரீ ரங்கேச ந வித்யதே அத்திர விஷயகா சந்தியேவ தே சாட்சினஹான்னு.
இவர் தன்னுடைய க்ஷமையை போற்றியபடி அவளிடம் சரணம் புகுந்து நிற்பதை பார்த்த அரங்கன், பலவிதமாக பாவங்கள் செய்தவர்கள் தானே நம்மிடம் பயந்தபடிக்கு நம்முடைய பொறுமைங்கிற குணத்தை தஞ்சமடைய வேண்டும், நீர்தான் உத்தமனே, ஏன் இப்படி சரணமடைகின்றாய் என்று ஒன்றுமே தெரியாதவன் போல வியந்து கேட்டான். அதற்கு விடை சொல்றார், ரங்கநாதா, நம்பெருமாளே, பலவிதமான பாவங்கள் செய்வதில் நானே முதன்மையாக இருக்கிறேன். இதை நான் எப்படி சொல்கின்றேன்? பலவிதமான சாஸ்திர பிரமாணங்களை கொண்டு என்னுடைய ஒவ்வொரு செயலையும் நன்னாக ஆராய்ந்து பார்த்தால் அவை அனைத்துமே பாவங்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. நான் கூறுவதை நீ நம்பவில்லை என்றால் உன்னால் ஏற்படுத்தப்பட்டு எப்போதும் என்னை சூழ்ந்துள்ள காற்று போன்ற வஸ்துக்களை எல்லாம் நீ கேட்டு பார்க்கலாம். அதன் பிறகு நான் சொல்றதெல்லாம் உண்மை என்று தோன்றும். அப்போது நீ ஏன் என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டால், பொய்யை மட்டுமே சொல்லக்கூடிய இந்த லோகத்திலே உண்மையை இவன் ஒப்புக்கொண்டானேன்னு வியந்து பொறுத்து கொள்ளலாமே என்று இரண்டாவது பாட்டுல சொல்றார். நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய்ன்னு சொல்றபடிக்கு என்னை சுற்றியுள்ள அனைத்தும் நீயாகவும் இருக்கிறாய். உன்னாலே படைக்கப்பட்ட வஸ்துக்களாகவும் உள்ளபோது அவைகளே சாட்சியாக இருக்கு. அதை நீ கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம்மிடம் இவன் உண்மையை கூறினான் என்று நீ பொறுத்து கொள்ளலாமேன்னு கேட்கின்றார். சத்தியம் யுக்தமிதி க்ஷமஸ்வ பகவன் சர்வம் ததஸ்மத் கிருதம் அப்படின்னு ரெண்டாவது ஸ்லோகத்திலே சொல்லி, சரி இவன் உண்மையை ஒப்புக்கொண்டான், நாம் பொறுத்து கொள்வோம் என்று அரங்கன் முடிவு செய்கின்றான். அதற்கு பிறகு நம்முடைய பாவங்களை அவன் கணக்கிட்டு பார்த்தால் இத்தனை பாவங்கள் இவன் கணக்கில் இருக்கிறதே, நம்முடைய க்ஷமை முழுவதையும் இவனுக்கே தாரை வார்த்து கொடுத்தால் மற்றவர்களுக்கு என்ன செய்வது என்று எண்ணக்கூடிய நிலையில இந்த ஸ்லோகம் இருக்கு. த்வத்சாந்திஹி கலு ரங்கராஜ மஹீதி தஸ்யாஹ புனஸ்தோஷணே பர்யாப்தம் ந சமஸ்த சேத்தன கிருதம் பாபம் ததோ மாமகம். அப்படி எண்ணி நாலாவது ஸ்லோகத்திலே அவர் சொல்கின்றார், இந்த லோகத்திலே புண்ணிய பாவம் என்று ரெண்டு உள்ளது. அவற்றில் புண்ணிய பலன் அதிகமாகும் போது அதன் காரணமாக உன்னையே மறந்துவிடக்கூடிய நிலையும் ஏற்படுகின்றது. புண்ணியம் பாபம் இதி துவயம் கலுதயோகோ பூர்வேண யத் சாத்தியதே தத்வத் விஸ்மிருதி, மறந்தே விடுகின்றேன் புண்ணியத்தின் காரணமாக. ஆனால் பாவங்களின் பயன் அதிகமாகும் போது துன்பம் அதிகமாகின்றது. இதன் விளைவாக அந்த துன்பங்களை நீக்கக்கூடியவனாக உன்னை பற்றியே எண்ணம் எப்போதும் இருக்கு. ரங்கேஷ சஞ்சாயத்தே, ரங்கன் ரங்கன்னு உன்னையே சூழ்ந்திருக்கிறது. ஆகவே நான் பாவங்கள் செய்தவன் என்பதை ஒப்புக்கொண்டு என்னை நீ பொறுக்க வேண்டும். அப்ப இதிலிருந்து ரங்கநாதனினுடைய நினைவு தனக்கு எப்போதும் உள்ளதால் புண்ணியம் ஏதும் செய்யாமல் பாவங்களையே தான் செய்ததற்கு இதுவே சாட்சி என்று சொல்றார். ஏன்னா புண்ணியம் செய்திருந்தால் அதன் பலனாக ஒருவனுக்கு அத்தனை வஸ்துக்களும் கிடைத்து ரங்கநாதனினுடைய நினைவே அவனுக்கு உண்டாகாமல் இருந்திருக்கும். ஆனால் தனக்கு எப்போதும் ரங்கநாதனினுடைய நினைவு இருப்பதனாலே தான் பாவமே செய்திருக்கிறேன், ஆக இதுவே சாட்சியாக இருக்கிறது, அதன் காரணமாக தன்னை பொறுக்க வேண்டும் என்றும் சொல்றார். இதை கேட்டு அடுத்த ஐந்தாவது ஸ்லோகத்திலே ரங்கன் சொல்கின்றான், சரி, நீர் பாவம் மட்டுமே செய்ததாக சொல்கின்றீர், ஆனால் நமக்கு உம்மீது அன்பு ஏற்பட வேண்டும் என்றால் நீர் சிறிதளவாவது புண்ணியம் செய்திருக்க வேண்டாமோ என்று கேட்க, இதற்கு புண்ணியம் செய்தவர்களை காட்டிலும் பாவங்கள் நிறைந்தவர்களை காப்பதுதான் உச்சிதம் என்று இவரும் பதில் சொல்றார். புண்ணியம் யத் தவ பூஜனம் பவதி சேத் தத் கர்த்துருஷ்டே Krupa. அபராதம் செய்தவனை காப்பாற்றி, பாவம் செய்தவனை காப்பாற்றி மன்னித்தால் மட்டுமே உன்னுடைய பொறுமை என்பது எந்த விதமான பிரதி உபகாரமும் இன்றி ஏற்பட்டதுன்னு சொல்லப்படும். அதனால் ஒப்பில்லாதவன் அப்படின்னு பெயரும் பெறுவாய். எனவே என்னுடைய பாவங்களை நீ பொறுக்க வேண்டும் என்று கேட்டார். அதை தொடர்ந்து அடுத்த ஸ்லோகத்திலே இதனை கேட்ட அரங்கன், நீர் எத்தனை சாமர்த்தியமாக பேசினாலும் நம்மை ஏமாற்ற முடியாது, உம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை நாம் அளித்தே தீர்வோம் என்றான். அதை கேட்டு உடனே இவர் இந்த ஸ்லோகத்தை சொல்றார். நத்வித்ராணி கிருதான்யனேன நிரையைர் நாளம் புனகா கல்பித்தைஹி பாபானாமிதி மத்கிருத்தே தததிகான் கர்த்தும் பிரவருத்தே துவயி. பெரிய பெருமாளே, எனக்கு என்னுடைய பாவங்களுக்கான தண்டனையை அளிப்பது என்று முடிவு செய்த பின்னர் நீ என்ன செய்வாய் என்றால், உன்னுடைய மனசிலே இவன் செய்த பாவங்கள், இவனுடைய பாவ கணக்குகள்னு பார்த்தா அது கணக்கற்றது. ஆகவே நாம் இப்போது உருவாக்கி வைத்துள்ள நரகங்களின் எண்ணிக்கையெல்லாம் போதாது, எனவே மேலும் நரகங்களை நாம் உருவாக்குவோம் என்று நீர் நினைக்கலாம். இதன் விளைவாக நீர் மேல்மேலும் நரகங்களை படைத்தபடி இருப்பாய். அப்படிப்பட்ட நரகங்களினுடைய எண்ணிக்கையும் போதாதுன்னு ஒரு நிலை உண்டாகும்படி நான் பல பாவங்களை ஒரு நொடியிலே செய்து நிற்பேன். இப்படி நீ நரகங்களை படைப்பதிலே வல்லவனா அல்லது மேன்மேலும் பாவங்களை செய்வதிலே நான் வல்லவனான்னு போட்டி ஏற்பட்டால் உனக்கு பெரிய தோல்வியே ஏற்படும். என்ன அவ்வளவு பாவங்கள் அடியேன் செய்து கொண்டே இருப்பேன், இருந்திருக்கிறேன். அதனால் உன்னுடைய வீணான முயற்சியெல்லாம் விட்டுவிட்டு என்னுடைய பாவங்களை பொறுத்து கொள்வதே உச்சிதமாகும். தத்யத்னஸ்தவ நிஷ்பலகா கலுபவே தத்தே க்ஷமைவ க்ஷமா, பொறுத்து கொள்ள வேண்டும் அடியேனை என்று சொல்றார். அதற்கடுத்ததிலே நான் பலவிதமான பாவங்களை அறிந்தே செய்தபடிக்கிருக்கிறேன். அத்தனைக்கும் கிட்ட வேண்டிய பலவிதமான தண்டனைகளை நீ எனக்கு அளிக்கலாம்.
ஆனால் அந்த தண்டனைகள் காரணமாக நான் பலவிதமான துன்பங்கள் அடைவதை பார்த்த துர்க்குணம் கொண்ட மனிதர்கள்லாம் என்ன சொல்றார்கள்? என்ன இது, இந்த அரங்கன் இப்படி இருக்கக்கூடிய சமயத்திலேயும் இவன் இத்தனை துன்பங்களை அனுபவிக்கிறானே, அரங்கனின் பொறுமை என்பது உண்மையானால் இவனை மன்னித்திருக்கலாமே என்று உன்னுடைய க்ஷமை பற்றி தவறாக சொல்லி தூற்றுவார்கள். எத்தனையோ துன்பங்களை பொறுக்க முடிந்த என்னால் இவர்கள் உன்னை பற்றி இப்படி சொல்வது என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆகவே என்னை நீ பொறுப்பாயாக என்றும் வேண்டிக் கொள்கின்றார். அதற்கடுத்தது எட்டாவதிலே இதனை கேட்ட அரங்கன், எனக்கு எத்தனையோ குணங்கள் உள்ளது, அவற்றின் பெருமைகளே எனக்கு போருமானது. மற்றவர்கள் நம்முடைய க்ஷமை பற்றி தவறாக சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டுமே. நீர் எந்தவிதம் பாவங்களை பற்றியும் அதற்கான தண்டனைகளை பற்றியும் கவலை கொள்வதில்லையோ அதுபோல அவர்களினுடைய தூற்றுதல்களை குறித்து நான் கவலைப்படுவதாக இல்லை. உம்மை நம்மால் பொறுக்க முடியாது என்று சொல்றான். அதை கேட்டு இவர் பதில் சொல்றார், நம்பெருமாளே, ரங்கராஜனே, எத்தனையோ குணங்கள் எல்லையற்று கணக்கற்று இருந்த போதிலும் உம்முடைய பொறுமை என்ற குணமே மிகவும் பெரியதாகும். பிழை செய்பவர்கள் பலர் இல்லைன்னு சொன்னா இந்த குணம் வெளிப்படாமலேயே இருந்து விடுமே. நாளடைவிலேயே உனக்கு இந்த குணம் உள்ளது என்பதையே மறக்கும் நிலை கூட ஏற்பட்டுவிடும். ஆக உன்னுடைய வெளிப்படாத குணத்தை எப்போதும் நீ வெளிப்படுத்தியபடி உள்ளதற்கு காரணமாக நான் உள்ளதால் உண்டாகும் பெரும் புகழ் எனக்கு கிட்டுகிறதுன்னு அரங்கனை பார்த்து சொல்றார். ஆக அதை தொடர்ந்து ஒன்பதாவது ஸ்லோகத்திலே ரங்கராஜன் சொல்றார், நீர் எத்தனை சமாதானம் செய்தாலும் நம்மால் தவறு செய்தவர்களை தண்டிக்காமல் இருக்க இயலாது. ஆகவே உம்முடைய பாவங்களுக்கான தண்டனைகளை அனுபவித்தே தீர வேண்டும் என்று சொல்றார். அதற்கு அவருடைய பதில், அனுபவித்தால் மட்டுமே கழியும்னு சொல்லக்கூடியதான எல்லையற்ற பல பாவங்களை நான் செய்தவன் என்பதால் அதெல்லாம் போக்கும் விதமாக நீ அளிக்கும் தண்டனைகளை நான் ஏற்றே ஆக வேண்டும். இதனால் எனக்கு மிகுந்த துன்பம் ஏற்படும். இதனால் பரம காருணிக்கன் தயாளூன்னு சொல்லக்கூடிய உமக்கு நேர்வது என்னன்னு நீர் தெரிந்து கொண்டாயா? நான் படக்கூடிய துன்பங்களை பார்த்தபடிக்கு நீர் இருப்பதனால் உன்னுடைய தயை காரணமாக மிகுந்த துக்கமே ஏற்படும். அந்த வருத்தமெல்லாம் கொள்ளாமல் என்னுடைய பாவங்களை நீ பொறுத்து கொள்வாயாக என்றும் சொல்றார். மேலே 10வது பாட்டிலே, நான் மேலே கூறியவற்றை கேட்டபடிக்கு என்னை பொறுத்து கொள்ளவில்லை என்றால் தேவத்வாம் சரணம் பிரபன்னமபி மாம் துக்கான் அனன்ய ஆஸ்ரயம்.
ரங்கநாதன் தன்னுடைய வாக்குறுதியை காப்பாற்றுபவன் அல்லன் என்ற அவப்பெயர் உமக்கு ஏற்பட்டுவிடும் என்று ரங்கநாதனை அன்போடு எச்சரிக்கிறார். அதாவது கீதையினுடைய சரம ஸ்லோகத்தை கேடயமாக கையில் எடுக்கிறார். மாமேகம் சரணம் விரஜன்னு கீதையிலே இட்ட கட்டளைப்படி உன்னிடம் சரணம் புகுந்தேன். இப்படி உன்னிடத்திலே சரணம் புகுந்த பின்பும் என்னுடைய பாவங்கள் காரணமாக வல்வினைகள் என்னை வாட்டும்னு சொன்னால் நீ உரைத்தபடிக்கு அகம் துவா சர்வ பாபேபியோ உன்னுடைய பாபங்களை நான் நீக்குகின்றேன்னு உறுதிமொழி கொடுத்தாயே, அது பொய்யாகி விடுமே. இதனால் உம்முடைய சொற்கள்லாம் பார்த்தா இது பரம்பொருளினுடைய சொற்கள் இல்லை, ஒரு வழிப்போக்கனுடைய சொல் அப்படின்னு ஆகிவிடும். அதனால் இந்த இழிந்த சொற்கள்லாம் உன்னை தாக்காமல் இருக்க வேண்டும்னா என்னுடைய பாவங்களை நீ பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும்னு 10வது பாட்டிலே சரம ஸ்லோகத்தை கேடயமாக கையில் எடுத்துக்கொண்டு ரங்கநாதனை எச்சரிக்கின்றார்.